வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். சிறப்பு பட்டதாரி ஆசிரியர் நியமன விதிகள் பள்ளிக்கல்வித்துறை அரசாணை வெளியீடு. அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் பயிலும் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கல்வி வழங்குவதற்காக சிறப்பு B.Ed பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் உருவாக்கப்பட்டன. அந்த பணியிடங்களுக்கென பிரத்யேக விதிகள் எதுவும் இதுவரை வகுக்கப்படாமல் இருந்தது. இது தொடர்பாக தேசிய ஆசிரியர் கல்விக் குழுமம் சில விதிகளை வகுத்துள்ளது. அதேபோல் இந்திய புனர்வாழ்வு குழுமமும் சில வழிகாட்டுதல்களை வெளியிட்டுள்ளது. அந்த வகையில் பள்ளிக்கல்வித்துறை நலன் கருதி இயக்குநர் சிறப்பு பட்டதாரி ஆசிரியர்களுக்கான நியமன அதிகாரியாக செயல்படுவர். பொது பிரிவில் ஐம்பத்தி மூன்று வயதும் பிற பிரிவுகளில் ஐம்பத்தெட்டு வயதையும் நிறைவு செய்தவர்களுக்கு இந்த பணியில் சேர தகுதியில்லை. UPSC தேர்ச்சி பெறவில்லையா? இனி கவலை வேண்டாம். UPSC தேர்வில் கடைசி கட்டம் வரை சென்று இறுதிப் பட்டியலில் இடம்பெறாத தேர்வர்களின் திறமையை பயன்படுத்தும் விதமாக பிரதிபா சேது என்ற திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் கடைசி கட்டத்தில் தேர்வாகாதவர்களின் விவரங்கள் வெளியிடப்படும். இதனை முன்னணி நிறுவனங்கள் யூபிஎஸ்சியிடம் முறையான அனுமதி பெற்று அவர்களை பற்றி அறிந்து திறமைக்கேற்ப வேலை அளிக்கலாம். அறிவியல் அறிஞர் விருதுக்கு விண்ணப்பிக்க மாநில அறிவியல் தொழில்நுட்ப மன்றம் அழைப்பு. அறிவியல் துறையில் சாதனை புரிந்தவர்கள் தமிழக அறிவியலர் விருதுக்கு விண்ணப்பிக்கலாம் என மாநில அறிவியல் தொழில்நுட்ப மன்றம் அறிவித்துள்ளது. மொத்தம் பத்து பிரிவுகளில் வழங்கப்படும் இந்த விருது ரூபாய் ஐம்பதாயிரம் ரொக்க பரிசும் மற்றும் பாராட்டுச் சான்றிதழும் உள்ளடக்கியது. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N S C S T dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். B.Ed மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு தொடக்கம். B.Ed மாணவர் சேர்க்கை விண்ணப்ப பதிவு தொடக்கம். ஜூலை பதினெட்டாம் தேதி தரவரிசை பட்டியல் வெளியீடு. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், அரசு மற்றும் அரசு உதவி பெறும் கல்லூரிகளின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் இளநிலை கல்வியில் பட்டப்படிப்பு மாணவர் சேர்க்கைக்கு விண்ணப்ப பதிவு ஜூன் இருபதாம் தேதி தொடங்கி ஜூலை ஒன்பதாம் தேதி வரை நடைபெறும். மேலும் விவரங்களுக்கு W W W dot T N G A S A I N என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
TNPSC தொழில்நுட்ப பணி தேர்வு தேதிகள் அறிவிப்பு. TNPSC ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வு அறிவிப்பு கடந்த மே மாதம் வெளியானது. இதன் மூலம் முன்னூற்றி முப்பது காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான விண்ணப்ப பதிவும் ஜூன் பதினொன்றுடன் முடிவடைந்தது. இந்நிலையில் தமிழ் மொழி தகுதித்தாள் மற்றும் பொது அறிவு தேர்வு ஜூலை இருபதாம் தேதி நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம். செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.